மாறன் சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம் லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். வள்ளியம்மா வந்து செம உச்சகட்ட கோவத்தில் இருக்காங்க வீரா மேலே. வீரா மேலே வச்சிருக்கிற நம்பிக்கையே வந்து போயிடுச்சு. ஒரு பக்கம் நம்ம வீரா கிட்ட நடந்தது எல்லாத்தையும் சொல்லிடுறாங்க. நம்ம வடிவு என்ன கோர்ட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து பேச சொன்னது வேற யாரும் கிடையாது, விஜி தான் அப்படின்னு சொன்னோன்னே, என்னது விஜி தான் காரணமா? இவளுக்கும் நம்ம குடும்பத்துக்கும் எந்த விதத்துலையும் சம்மந்தம் இல்லையே. அப்படி இருக்கும்போது இவ எதுக்கு இது மாதிரிலாம் வேலை வந்து பார்த்துக்கிட்டு இருக்கா? அப்போனா கார்த்தியை வந்து ஏமாத்தினது, மண்டபத்தில் நடந்தது எல்லா விஷயமும் வந்து தெள்ள தெளிவாக நம்ம வீராக்கு வந்து தெரிஞ்சிருது. அதனால தான் பல்ல கடிச்சிட்டு அமைதியாக இருக்காங்க. வள்ளியம்மா, ஏன் என்கிட்ட முன்ன மாதிரி சகஜமாக பேச மாட்டேங்கிறீங்க? எந்த வேலையும் என்ன வந்து செய்ய விட மாட்டேங்கிறீங்க? அத்தைக்கு மாலை போடணுன்னா கூட ஏன் என்ன போட விட மாட்டேங்கிறீங்க? எங்கள் அண்ணி ரொம்ப நல்லவங்க, நியாயம் பக்கம்தான் நிற்பாங்க. உன் மேலே வச்சிருக்கிற நம்பிக்கை எங்கள் அண்ணியை பார்த்த மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சிச்சு. அதனால தான் மாறனை வந்து பொறுப்பாக்குனேன்னு சொல்லி சந்தோஷப்பட்டுட்டு இருந்தா. நீ உன் குடும்பத்துக்கு மட்டும்தான் விசுவாசியாக இருக்க, எங்கள் குடும்பம் எப்படி போனால் என்னங்கிற மாதிரி யோசிக்கிற. வீரா, இதுவும் உன் குடும்பம்தான் வீரா. ஆனால் நீ ஏன் அதெல்லாம் யோசிக்காமல் போயிட்டேன்னு எனக்கு தெரியவே இல்லை. வள்ளியம்மா, நீங்கள் சில பேரை நல்லவங்கன்னு நினைக்கிறீங்க. ஆனால் நான் இப்போ எல்லா விஷயத்தையும் சொல்லி உங்களுக்கு புரிய வைக்கலாம். ஆனால் அது இப்போதைக்கு அவசியம் இல்லை, தேவையும் இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா உண்மை ஒரு நாள் தெரிய வரும். நீங்கள் இருட்டுன்னு நினச்சிக்கிட்டு எங்களை விலக்கி வைக்கிறீங்க. ஆனால் இருட்டு பக்கம் நீங்கள் தான் போயிட்டுருக்கீங்க. பார்த்து உஷாராக வந்து இருங்க. கூடிய சீக்கிரம் எல்லாமே வந்து புரிஞ்சதுக்கப்புறம் நீ தான் என்னோட மருமக, காவேரி அண்ணி இடத்துல நான் உன்னை தான் வச்சு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லுவீங்க. அதுக்கு எனக்கு ரொம்ப நேரம் ஆகாது புரிய வைக்க. சரி வள்ளியம்மா, இப்போதைக்கு நான் உங்களை அம்மான்னு சொல்கிறேன், வாய் வார்த்தையாக சொல்கிறேன்னு கூட நீங்கள் நினச்சி பார்த்துக்கிட்டு இருந்திருக்கலாம். ஆனால் இன்னமும் நான் மனசார தான் சொல்கிறேன். இது சத்தியம். காவேரி அம்மா மேலே சத்தியமா உண்மை கொஞ்ச நாளில் எல்லாரும் முன்னாடியும் வந்து வெளியில் கொண்டு வரதான் போகுது அப்படின்னு அதிரடியாக வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல கார்த்தி விஷயத்தில் பொய் சொல்லியிருந்தா நிச்சயம் அவ ஏன் வடிவை அழைச்சிட்டு வந்து மாறனுக்கு எதிராக வந்து அவள் பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கா? கண்மணி கிட்ட பேச வேண்டியதெல்லாம் இருக்குது. கண்மணி இது வரைக்கும் என்னென்னலாம் இந்த குடும்பத்துக்கு அவ செஞ்சா அப்படின்னு சொல்லி கேட்கலான்னு சொல்லிட்டு கண்மணி உன்கிட்ட நான் தனியாக பேசணும்னு மாடிக்கு வந்து போகிறாங்க. என்ன வீரா, என்கிட்ட எதுக்கு தனியாக வந்து பேசணும்? இந்த குடும்பத்துக்காக இது வரைக்கும் நீ என்னென்னலாம் சதி திட்டம் பண்ண, அவங்க எல்லாரையும் நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் என்ன ஒரேடியாக இந்த வீட்டை விட்டு துரத்தலான்னு முடிவு பண்ணிட்டியா? இல்லை, உன் பேரை சொல்லிவிட்டு வேற ஒருத்தி இருக்கா, அவள் தான் எல்லா பிரச்சனையும் வந்து பண்ணிகிட்டு இருக்கா. எதை வச்சு சொல்கிற? நிச்சயம் இருக்குடி, இது எல்லாத்துக்கும் காரணம் வேற ஒரு ஆள் இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போதே சும்மா நாடகம் போட்டுக்கிட்டு இருக்காத, பிருந்தாவோட வாழ்க்கையை காப்பாற்றுறதுக்கு ஏதாவது பிரச்சனை பண்ணலான் இருக்கியா? சரி, நான் ஒன்று சின்னதாக ஒரு விஷயம் வந்து சொல்லட்டா? நீ வந்து எனக்காக ஒரு கல்யாணம் ஏற்பாடு பண்ணியே, அதில் டிக் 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 இருந்துச்சு, அது நீ வச்சியா அப்படின்னு சொல்லி சிம்பிளாக வந்து கேள்வி கேட்டு புரிய வைக்கிறாங்க. என்னடி சொல்கிற? நிச்சயம் நான் இல்லை. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கும் சம்மந்தப்பட்டவங்க ஏதோ ஒரு பகை வந்து இருக்குது. அந்த பகைக்கு சொந்தக்காரங்க யாருன்னு என்னால் யூகிக்க முடியுது. நீ யாரை சொல்கிற? இது எல்லாத்துக்கும் காரணம் நம்ம விஜி தாங்கிற மாதிரி பேசுகிறாங்க. எனது விஜயா? ஏன்டியே அவளெல்லாம் வந்து சொல்லிகிட்டு இருக்க? அவெல்லாம் வந்து ஏன் அளவுக்கு யோசிக்கிற பத்தியா? அங்கே தான் வீரா நான் இத்தனை நாளாக தப்பு பண்ணிக்கிட்டு இருந்தேன்னு வீரா வந்து பேசுகிறாங்க. அவெல்லாம் எந்த அளவுக்கு போயிடுவா அப்படின்னு சொல்லி யோசிச்சு தான் நம்ம இந்த கண்ணோட்ட பார்வைக்குள்ளேயே அவளை கொண்டு வரல. அவளால் எல்லா பிரச்சனையும் வந்து வந்திருக்குங்கிறத என்னால் நிரூபிக்க முடியும். அதுக்கு நம்ம ரெண்டு பேரும் ஒத்துமையாக இருக்கணும். இந்த குடும்பத்தையே வந்து காப்பாற்றணும். இன்னொன்று உனக்கு தெரிஞ்சிச்சுன்னா நீ இந்த குடும்பத்தையே வந்து காப்பாற்ற ஆரம்பிச்சிருவ. என்னடி நடக்குது? முதல்ல நமக்கு தெரியாமல் ஏகப்பட்ட உண்மையெல்லாம் மறைஞ்சிருக்கு. அந்த உண்மையெல்லாம் கண்டுபிடிச்சிட்டாலே போதுங்கிற மாதிரி ரெண்டு பேரும் வந்து யோசிக்கிறாங்க. இருப்பினும் கண்மணிக்கு வந்து நம்பிக்கை வந்து இல்லை. என்ன இந்த குடும்பத்தை என்கிட்டேருந்து காப்பாற்றணும்னு இது மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கியா? சரிம்மா, இந்த வாட்டி நான் வந்து தனியாக நின்று போராடிக்கிறேன். அடுத்த வாட்டி நீ என் கூட நின்று சேர்ந்து போராடுவ அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம பிருந்தாவை வந்து பார்க்குறாங்க. இவங்க ரெண்டு பேரும் இவளால் தான் இந்த குடும்பத்திலே இவ்வளோ பிரச்சனை வந்துக்கிட்டு இருக்கு, இதெல்லாம் உனக்கு தேவையாடி அப்படின்னு சொல்லி பிருந்தாவுக்கு வந்து சொல்லி புரிய வைக்க பார்க்குறாங்க கண்மணி. இருப்பினும் எனக்கு கார்த்தி தான் என்னோடய ஹஸ்பண்ட், அவரை நான் நம்புகிறேன், இதெல்லாம் தேவையா? இந்த குடும்பத்தை பழிவாகணும்னு நான் வந்தால் வரிசையாக இங்கேயே வந்து கல்யாணம் பண்ணிட்டு வந்துடுறாங்க என்னோட தங்கச்சிங்கெல்லாம், நான் என்னத்தை சொல்லுவேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. பிருந்தா, உன் மேலே தப்பு தான் இருக்குது, அதனால் நீ என்கிட்ட இப்போதைக்கு பேசாத. இப்போதைக்கு நான் உன்கிட்ட நம்பிக்கை கொடுக்குற மாதிரி பேச மாட்டேன். உண்மையெல்லாம் தெரிஞ்சு கண்டுபிடிச்சதுக்கப்புறமேட்டுக்கு தான் நான் எல்லாத்தையும் வந்து உண்மையை நிரூபித்து காட்டுவேங்கிற மாதிரி வீரா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. என்னென்னலாம் இந்த குடும்பத்தில் இது வரைக்கும் நடந்திருக்கு எல்லாத்தையும் வந்து யோசி அப்படின்னு சொல்லும்போது தான் அவங்களுக்கு எல்லாமே வந்து மாறன் சம்மந்தப்பட்டது, தாலிக்கு பிரித்து கோக்கும்போது மாறனுக்கு வந்த பிரச்சனை அப்படின்னு சொல்லி எழுதுறாங்க. அடுத்தது அதுக்கு முன்னாடி என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி A to Z வந்து எழுதும்போது மாறன்ட்ட வந்து விசாரிக்கிறாங்க. டேய், இந்த குடும்பத்தில் நாங்கள் வரத்துக்கு முன்னாடி என்னென்ன விஷயம்லாம் நடந்திருக்கு? என்னென்ன விஷயம்னா காலையில் எந்திரிப்பேன், சாப்பிடுவேன், தூங்குவேன், அப்புறம் நிதானம் இல்லாமல் ஆகுவேன் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. டேய் பிரச்சனை, இன்னொரு வாட்டி இது மாதிரி காமெடி பண்ணுற வேலையெல்லாம் வச்சுக்காத. என்ன வீரா காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு நினைக்கிற? நான் செஞ்சதெல்லாம் கரெக்டு. நான் கேட்ட கேள்விக்கு முதல்ல சொல்லு, இந்த குடும்பத்தினால யார் யாரெல்லாம் பிரச்சனை பண்ணிகிட்டு இருந்தா? ராகவனுக்கு பொண்ணு கொடுக்க முடியாதுன்னு சொன்னனால தண்டபாணி வந்து பிரச்சனை பண்ணாங்க. இல்லையே, ராமச்சந்திரன் மன்னிப்பு கேட்டதுக்கப்புறம் தண்டபாணி அவங்க வந்து பெரிய மனசுபடி விட்டு கொடுத்துட்டாங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நம்ம அவரெல்லாம் வந்து இந்த சந்தேக பார்வையில் கொண்டு வர வேணாம். இருப்பினும் யார் எப்படிப்பட்டவங்கன்னு தெரியாது, நம்ம வச்சுக்கலாம். வேற யாராவது இருப்பாங்களா? விஜி சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் யார் யார் இருக்கா? நம்ம குடும்பத்துக்கும் விஜி குடும்பத்துக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது, அதை சொல்லுங்கிற மாதிரி மாறன்ட்ட வந்து கேட்குறாங்க. உடனே மாறன் வந்து இப்போ எதுக்கு அதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்க, எனக்கு தெரிஞ்சாகணும், நம்ம குடும்பத்துக்கும் விஜய் குடும்பத்துக்கும் பகை இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லி மாறன்ட்ட வந்து கேட்டோன்னே மாறன் வந்து எனக்கு பெருசாக இதெல்லாம் தெரியாது, வள்ளியம்மாவுக்கு தான் தெரியும், இப்போதைக்கு அவங்க கேட்டால் சொல்ல மாட்டாங்க, முதல்ல விசாரி, விஜியை சுற்றி நம்ம விசாரிச்சுக்கிட்டே இருக்கணும். என்னடி இத்தனை நாளாக நான் சொன்னப்போ உனக்கு எதுவும் தோணலை, விஜி வந்து இந்த விஷயத்தில் பொய் சொல்கிறா, அவள் எதுக்காக பொய் சொல்கிறான்னு தெரியல, ஆனால் இதை வச்சு நம்மளால் எந்த விதமான நடவடிக்கைக்கும் வர முடியாது. பொய் சொல்லிட்டா அவளுக்கான வாழ்க்கை வந்து கிடச்சிருச்சு. ஆனால் அதை நம்மளால் எப்படி போக வைக்கிறதுன்னு தான் எனக்கு தெரியலங்கிற மாதிரி மாறன் வந்து பேசும்போது, இதில் அது மட்டும் சம்மந்தப்பட்ட விஷயம் இல்லைடா, ஏகப்பட்ட விஷயம்லாம் வந்து ஒளிஞ்சிருக்கு. கூடிய சீக்கிரம் எல்லாமே வந்து புரிய வைக்க போகிறேன். என்ன வீரா ரொம்ப வந்து விசாரிக்கிற போல, நீ விசாரிச்சனா தான் எல்லாத்தையும் வந்து உண்மையை வந்து வெளியில் கொண்டு வந்துடுவல அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல மாறன் வந்து பேசுகிறாங்க. வெளில கொண்டு வரதெல்லாம் முக்கியம் இல்லைடா, ஏகப்பட்ட சதி நடக்குது. விஜி விஷயத்தில் நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் இருக்கணும். அவளை நிச்சயம் பார்த்துக்கிட்டே இரு, ஏன்னா எந்த பிரச்சனை வேணான்னு எப்போ வேணாலும் அவள் வந்து கொண்டு வந்து விடுவா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பேசும்போது, சரி வீரா நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும்னு சொல்கிற, சரி இருந்துக்கலாம். ஆனால் விஜயால் அப்படி என்ன பிரச்சனை வரப்போகுது? என்ன கார்த்தி மேலே வந்து தேவையில்லாமல் பேசியிருக்கா, அது மட்டும்தானே அப்படின்னு சொல்லும்போது, விஜி எங்கே போகிறா, யார் யார் வந்து சந்திக்கிறா, அவங்களுக்கும் இந்த குடும்பத்துக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது, இந்த வீட்டோட மூத்தது யார், அவங்கள பார்த்து எங்களுக்கும் ராமச்சந்திரன் ஃபேமிலிக்கும் விஜய் குடும்பத்துக்கும் என்ன சம்மந்தம் இருக்குன்னு கேட்கலான்னு சொல்லிட்டு வீரா அதிரடியாக வந்து முடிவு பண்ணுறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.